வணக்கம் அன்பு கவிப்பிரியர்களே, இதோ உங்களுக்காக ஓர் அழகை பற்றிய அருமையான வர்ணனை வரிகளில் இதோ இதோ அந்த கவிதை. பெண்ணே நீயும் பெண்ணல்ல, பெண்ணே நீயும் பெண்ணல்ல, பெண்ணே நீயும் பெண்ணல்ல, பெண்ணாய் பிறந்த பௌர்ணமியோ. உன் மெல்லிடை மேனியின் உடலை தழுவும் உடையின் அழகு வெண்முகிலோ. கண்கள் இரண்டும் கடலில் வாழும் சிப்பியின் முத்தோ. உன் புன்னகை பூக்கள் மலரும் போது பூவின் மொட்டுக்கள் பூக்கும் அழகோ. கடவுள் படைத்த படைப்பின் உச்சம் உன் பெண்மையின் சாதனையோ. தேவதூதர்கள் உந்தன் மீது மோகம் கொண்டு அழகை ரசிக்க பூமிக்கு வந்தனரோ. உன்னை பற்றி கவிதைகள் எழுத எழுத மொழிகள் தேனாய் இனிக்கிறது. உன் அழகை பார்க்க பார்க்க என் கண்கள் இரண்டும் போதாது. நான் காதலில் வாழ என்றும் ஏங்குகிறேன். நான் உன்னோடு காதலில் வாழ என்றும் ஏங்குகிறேன். ஏன் எம் காதலும் வாழ்க்கையும் உயர்ந்தது நீண்டது உன்னதமானது. தென்றல் என்னை தழுவும் போது ஆஹா நீ தொட்டு போகும் சுகமல்லோ. பெண்ணே நீயும் பெண்ணல்ல, பெண்ணாய் பிறந்த பௌர்ணமியோ. பெண்ணே நீயும் பெண்ணல்ல, பெண்ணாய் பிறந்த பௌர்ணமியோ. உன் மெல்லிடை மேனியின் உடலைத் தழுவும் உடையின் அழகு வெண்முகிலோ. கண்கள் இரண்டும் கடலில் வாழும் சிப்பியின் முத்துக்களோ. உன் புன்னகை பூக்கள் மலரும் போது பூவின் மொட்டுக்கள் பூக்கும் அழகோ. கடவுள் படைத்த படைப்பின் உச்சம் உன் பெண்மையின் சாதனையோ. தேவதூதர்கள் உந்தன் மீது மோகம் கொண்டு உன் அழகை ரசிக்க பூமிக்கு வந்தார்களோ. உன்னை பற்றி கவிதைகள் எழுத எழுத மொழிகள் தேனாய் இனிக்கிறது. உன் அழகை பார்க்க பார்க்க கண்கள் இரண்டும் எனக்கு போதாது. நான் காதலில் வாழ என்றும் ஏங்குகிறேன். ஏன் எம் காதலும் வாழ்க்கையும் உயர்ந்தது நீண்டது உன்னதமானது. தென்றல் என்னை தழுவும் போது ஆஹா நீ தொட்டு போகும் சுகமல்லோ. பெண்ணே நீயும் பெண்ணல்ல, பெண்ணாய் பிறந்த பௌர்ணமியோ. பெண்ணே நீயும் பெண்ணல்ல, பெண்ணாய் பிறந்த பௌர்ணமியோ. நன்றி அன்பான கவிப்பிரியர்களே, பல விதமான கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முடிந்தால் மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் உங்களை சந்திக்க ஆவலாயிருக்கும் உங்கள் அன்பு கவிஞன் திருமலை தென்னவன். நன்றி.